Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாளை ஜூலை ஐந்து சனிக்கிழமை ஆஷாட நவராத்திரியின் பத்தாம் நாள் விஜயதசமி. சர்வ தெய்வ சங்கம பிரார்த்தனையின் சிறப்புடன் நவராத்திரிக்கு நிறைவு காணும் தினமாகும். இது நவராத்திரியின் பரிபூர்ண வெற்றி நாளான விஜயதசமி. அனைத்து தேவிகளும் ஒரே பராபர சக்தியாக வழிபடப்படும் bakthi நாளாகும். இன்று வழிபடப் போகும் தெய்வம் சர்வ தேவதா சங்கம ரூபியான விஜயதுர்கை அல்லது ராஜராஜேஸ்வரி. இவரின் ஸ்லோகங்கள், மந்திரங்கள், நாமாவளியினை நாம் இன்று இந்த பதிவினில் காண்போம். தியான ஸ்லோகம். சர்வத்ர ஜெயதாம் தேவி துர்கா விஜயரூபிணி சர்வ விஷயம் ஆப்தாயை நமோ ராஜராஜேஸ்வரியை. இதன் பொருளானது எல்லா இடங்களிலும் ஜெயம் தரும் தெய்வமான துர்கையை, ராஜராஜேஸ்வரியை வணங்குகிறேன் என்பதாகும். மூலமந்திரம். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஜெய ஜெய விஜயே துர்காயை நமக அல்லது ஓம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியை நமக. இந்த மந்திரங்களை நூற்றி எட்டு முறை ஜபிக்கலாம். சிவப்பு, வெள்ளை, மஞ்சள் புஷ்பங்களால் அர்ச்சித்து சுண்டல், பாயசம், விதை பருப்புகள், பழங்கள் போன்றவற்றை நிவேதனம் செய்யலாம். நாமாவளி முதல் பன்னிரண்டு. ஓம் விஜயே நமக. ஓம் ராஜராஜேஸ்வரியை நமக. ஓம் சர்வசக்தியை நமக. ஓம் லலிதாம்பிகாயை நமக. ஓம் சர்வசித்திப்பிரதாயை நமக. ஓம் சர்வரோகநிவாரிண்யை நமக. ஓம் விஜயதாரூபிண்யை நமக. ஓம் சங்கரநாயிகாயை நமக. ஓம் சர்வமங்களகாரிண்யை நமக. ஓம் காமேஸ்வர்யை நமக. ஓம் ஸ்ரீசக்கரநாயிகாயை நமக. ஓம் நவராத்திரி பூஜிதாயை நமக. ஸ்லோகங்கள். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரயம்பகே கௌரி நாராயணி நமோத்துதே. ஓம் ஜெய ஜெய விஜயே விஜயதசமி ஸ்வரூபிணி மம சர்வ காரியேஷு ஜெயதாம் ஸ்ரீ துர்கே. இன்று லலிதா சகஸ்ரநாமம், துர்கா சப்தசதி, விஜயதசமி ஸ்துதி, சௌந்தர்ய லஹரி பாராயணம் செய்யலாம். வெற்றி, அஞ்சாமை, கடின காரியங்களில் ஜெயம் மற்றும் அருள் பெற நவராத்திரியின் பத்தாம் நாளான விஜயதசமி தினத்தில் பாராயணம் செய்ய ஏற்ற விஜயதசமி ஸ்துதியினை பாராயணம் செய்ய போகிறோம். விஜயதசமி ஸ்துதி. ஓம் ஜெய ஜெய விஜயே விஜயதசமி ஸ்வரூபிணி மம சர்வ காரியேஷு விஜயாம் தாது மே சிவே. சரணாகத ரக்ஷாயை ஜெயதுர்கே தயானிதே பாஷ பாஷ வினா சிந்தே ஜெயலலிதே மமாபயம். ஜனனி துவம் பராசக்தி சர்வ ஜெயப்பிரதாயினி அபயவரதா ஹஸ்தே அருள் தாரும் பரமாசிவி. ஓம் சர்வ ஜெயம் தாயி ஸ்ரீ துர்கே வாராகி திரிபுரேசி ஏஹி குரு சந்தோஷம் மம ஜீவனே சபலம் குரு. ஓம் ஜெய ஜெய சக்தி மாதா ஓம் சர்வகாரிய விஜயப்பிரதாயி நமக. ஓம் சர்வரோக நிவாரிண்யை நமக. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் தத்சத். பூஜை முடிப்பு ஸ்லோகம். ஜெய விஜயே விஜயதசமி ஸ்வரூபிணி ஜெயலலிதாம்பிகே ஜெயதுர்கே ஜெய வாராகி ஜெய திரிபுர சுந்தரி அருள் புரிவாயம்மா. ஓம் தத்சத். நவராத்திரியின் இந்த நாளில் நம் வாழ்க்கையில் உண்மையான விஜயத்தை, ஆரோக்கியம், ஞானம், செல்வம், சந்தோஷம், சமாதானம், ஆனந்தம் ஆகியவற்றை கொண்டு வரட்டும்.